ஃபோட்டோ எடுத்துடலாம், ஜூம் பண்ணி பாரு.
news வெளியே இருக்குன்னு வந்துட்டு இது.
நாற்பது.
அமரன் திரைப்படம் இந்திய திரையரங்குகளில் பெரும் எதிர்ப்புகளை சந்தித்திருந்தது. சமூக ஊடகங்களில், குறிப்பாக பல இணையதளங்களில் இத்திரைப்படத்தின் நகலை கடைசியில் எதிர்த்தும் போராட்டங்களும் கிளம்பின. எதிர்ப்புகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்த நிலையில் அமரன் படம் பல நகரங்களில் திரையிடப்பட்டுள்ளது. இங்கு இரவு நேரத்தில் திரையரங்கின் மீது குண்டு வீசும் சம்பவம் நிகழ்ந்தது. இந்த குண்டு வீச்சு சம்பவம் சிசிடிவி காட்சிகளில் பதிவாகியிருந்தது. அந்த காட்சியில் கணுக்கால் அளவு லுங்கி கட்டி முகங்களை மறைத்திருந்த இரண்டு மர்ம நபர்கள் திரையரங்கின் மீது குண்டு வீசுகிறார்கள் என்பதை துல்லியமாக காண முடிகிறது. சம்பவம் நடந்த பின்னர் அவர்கள் தப்பியோடினர். படத்துக்கான எதிர்ப்பு மற்றும் போராட்டங்கள். முதல் பரப்புரை ஒரு சில குழுக்களில் அமரன் திரைப்படம் தொடர்பாக ஏற்பட்ட எதிர்ப்புகளே. இந்த படம் மதவெறியையும் சமூக ஒற்றுமையை பறிகொடுத்து ஒரு கலையின் பகுதியாக கூறப்பட்டது. அந்த நேரத்தில் திரைப்படத்திற்கு எதிராக பல முறை போராட்டங்கள் நடைபெற்றன. மத உணர்வுகளை பாதிக்கும் வகையில் காட்சிகள், வசனங்கள் மற்றும் சில திருப்பங்கள் படம் முழுவதிலும் இருந்ததாக இஸ்லாமியர்கள் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் சில இஸ்லாமிய கட்சிகள் மற்றும் இஸ்லாமிய அமைப்புகள் திரைப்படத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். அவர்கள் சமுதாயத்தில் உள்ள மதவெறி மற்றும் பிறவிச் சிதைவை குறிக்கின்றன என திட்டமிட்டு அமரன் திரைப்படத்துக்கு எதிராக முறைப்பாடுகளை செய்தனர். குண்டு வீச்சு சம்பவம். இந்த போராட்டங்களை மேலும் பதட்டமானதாக ஆக்குவது அந்த திரையரங்கின் மீது குண்டு வீச்சுதான். இந்த தாக்குதலில் இரண்டு மர்ம நபர்கள் திரையரங்கின் மேல் ஒரு குண்டு வீசினர். இதன் காரணமாக திரையரங்கில் சில இடங்கள் சேதமடைந்தன. சிசிடிவி காட்சிகள் மூலம் அவர்களின் முகங்களை அடையாளம் காண முயற்சிகள் தொடர்ந்துள்ளன. அந்த மர்ம நபர்கள் கணுக்கால் அளவு லுங்கி கட்டியிருந்தனர். அதே சமயம் அவர்கள் தங்கள் முகங்களை மறைத்திருந்தனர். இந்த தந்திரம் அவர்களை அடையாளம் காண இடுக்கம் செய்கின்றது. அடிப்படை காரணங்கள். அமரன் திரைப்படத்திற்கு எதிரான மக்கள் பிரச்சனையாக அதிகரித்த நேரத்தில் பல தரப்பினரும் இது ஒரு சாதாரண திரைப்பட கோளாறாகவே இருப்பதாக கூறினாலும், பெரும்பான்மையான இஸ்லாமிய அமைப்புகள் அது மிகவும் மக்களுக்குள் பிரச்சினைகளை உருவாக்கும் என்று குற்றம் சாட்டின. இதன் பின்னணியில் இருந்த நமக்கு புரிந்த கருத்து சமூக உணர்வுகள் மற்றும் அரசியலமைப்பு உள்பட சில கடுமையான கருத்துக்களையும் விளக்குகிறது. சிசிடிவி காட்சிகளின் முக்கியத்துவம். இந்த தாக்குதல் சம்பவம் சிசிடிவி காட்சிகளில் துல்லியமாக பதிவானதால் அது அதிகாரிகளுக்கு விசாரணைகளை எளிதாக்கியதாக அமைந்தது. கணுக்கால் அளவு லுங்கி மற்றும் முகத்தை மறைத்து இரு மர்ம நபர்கள் பிரச்சினை உருவாக்கக்கூடிய குண்டு வீசுகிறார்கள் என்பதை துல்லியமாக பார்க்க முடிகிறது. பொதுமக்களின் கருத்துக்கள். இந்த சம்பவத்திற்கு பிறகு பொதுமக்கள் மிகுந்த எதிரொலியை காட்டினர். பொருளாதார தரப்பில் இதனை பலர் ஒரு பயங்கரவாத செயல் எனக் கண்டனர். பல தொழில்நுட்ப நிறுவனங்கள் அதன் விளைவுகளை கண்டறிந்து திரைப்பட திரையிடுவதில் விலகின. சமூக அரசியல் கருத்துக்களில் சிலர் இது ஒரு மத உணர்வுகளை தாக்கும் நடவடிக்கை என புரிந்தனர். மற்றவர்களும் இதை ஒரு சுதந்திர கலைக்கு எதிரான பிரச்சினை என கூறினர். காவல்துறை நடவடிக்கைகள்.
போலீசாரின் விசாரணை. போலீசார் சம்பவம் நடந்த இடத்தை ஆராய்ந்து அதனை தொடர் விசாரணைகளுக்காக முன்வைத்தனர். சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் அவர்களின் அடையாளங்களை ஆராய்ந்து வருகிறார்கள். பாதுகாப்பு அதிகரிப்பு. இந்த தாக்குதலுக்குப் பிறகு சமுதாய பாதுகாப்பு நடவடிக்கைகள் பல இடங்களில் மேலும் அதிகரிக்கப்பட்டன. திரையரங்குகளின் அருகிலுள்ள அனைத்து கடும் நிலைகள் செதுக்கப்பட்டன. விசாரணை அணிகள் சிசிடிவி காட்சிகளிலிருந்து அறிந்த பின்விளைவுகளை பார்க்க விசாரணை அணிகளுக்கு உத்தரவிடப்பட்டு துல்லியமான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த சம்பவம் திரைப்படத்தின் எதிர்ப்பு மற்றும் தாக்குதல் ஆகியவற்றின் பின்னணியில் உள்ள சமூக மற்றும் அரசியல் பிம்பங்களை உணர்த்துகிறது. கூடுதல் விசாரணைகளுடன் இந்த சம்பவம் சமூகத்திலேயே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஃபோட்டோ எடுத்துடலாம், ஜூம் பண்ணி பாருங்கள்.
news வெளியே இருக்குன்னு வந்துட்டு.
பதினொன்று நாற்பது, பதினொன்று உள்ளே விடும்போது மணி பதினொன்று முப்பது, பதினொன்று பத்தஞ்சு.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.